நீ முட்டையை தூக்கி காட்டினாலும் சரி, கொட்டையை தூக்கி காட்டினாலும் சரி, இங்க மக்கள் கட்டையுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் உங்களை வரவேற்பது. நீ தேர்தல் பிரச்சாரம் வா அவனே, நீ வா.
ஆறு மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தேன் வர்றான். அண்ணமாக்கியம் அந்த வீச்சரோட சத்தம் இல்லாம குடுமா. ஏ புள்ள பூச்சி, வெட்டருவா வேல்கம்பு எல்லாத்தையும் ரெடி பண்ணு. ஆளுகளை பூரா ஆயுதங்களை வர சொல்லு.
ஏ தொப்பராசே, அந்த அருவா கத்தி கோடாலி இருக்கிறது பூரா எடுத்துட்டு வாடா. வந்துட்டாடா வந்துட்டாடா.
mk stalin ஆகிய நான் தமிழ்நாட்டு மக்களாகிய உங்கள் முன்னிலையில் ஒரு உறுதியை அளிக்கிறேன். எனது அரசின் முதல் நூறு நாட்கள் போர்க்கால அடிப்படையில் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக அர்ப்பணிக்கப்படும். இதற்கு நான் பொறுப்பு.
ஊருக்குள்ள திருட்டு பையன் ஓட்டு கேட்டு வாரா மச்சான், அப்பம் பேர சொல்லி தலைவரா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அந்த தடித்த வார்த்தைகள் இல்லாமல் ஒரு விவாதத்தை கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
திமுகவை பற்றி பேசுறீங்கன்னா நியாயம் தர்மம் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. திமுகவுக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
இன்னைக்கு ஆனா முரசொலியோட தான் நீங்க வந்திருந்தீங்க.
ஆமா, முட்டாள்கள் என்ன படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதனாலதான் முரசொலியும் பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல, அவங்க என்ன செய்தி போடுறாங்கன்றது தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வம் இருக்கு பாத்தீங்களா?
ஆமாங்க, முட்டாள்கள் கூடி கொண்டு கூடி குழாவி என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்கு தான் அது.
நக்கல்யா அவனுக்கு.
திராவிடர் கழகம், திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது.
முன்னேற்ற கழகம்.
திராவிடர் கழகத்தை உருவாக்கியது யார்?
பெரியார்.
இதுதான் இதுதான் முரசொலி மட்டும் படிச்சா இதுதான்.
என்ன என்னமாடா நீ?
திராவிடர் கழகத்தை உருவாக்கியது பேராயர் ஜான் ரத்னம்.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எப்படி நீ கலகஸ்தப்பா
சொன்னாலும் சொல்லி இருப்ப, வெளியே போடா முதல்ல.
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா?
ஓடாடே.
இதெல்லாம் இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு, இபிஎஸ்க்கு தெரியலையே.
இருங்க, நான் சொல்லி முடி- அவருக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பவர் வரலாற்று ஆசிரியர் கிடையாது.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
திராவிடர் கழகம் அப்படின்ற பெயரே தலித் மூவ்மெண்ட்ல இருந்து வந்தது, சரியா? உதயசூரியன்ங்கிற சின்னம் ரெட்டைமலை சீனிவாசனுடைய அந்த இன்ஸ்பிரேஷன்ல இருந்து வந்தது. அதுக்கப்புறம் அது இருந்தது யார்கிட்டன்னா வன்னியர்களிடம் இருந்தது.
ஐயா, அந்த கடையை விட்டா நான் பொழப்பு நடத்திட்டு இருக்கிறேன் ஐயா. அந்த கடையை ஒண்ணு பண்ணிடாதீங்க ஐயா. ஐயா.
சரி, இந்த இவ்வளவு பெரிய தோற்றமும் இவ்வளவு பெரிய வரலாறும் இருக்கு.
நான் கேட்கிறேன், நீங்க திராவிடத்தை பத்தி பேசுறீங்க இல்லையா? இல்ல மதேஷ், நீங்க திராவிட-
இதை பற்றி இபிஎஸ்க்கு தெரியவே இல்லையே. இப்படி ஒரு தலைவரை கொண்டு வரவா இவ்வளவு தவம் பண்ணீங்க நீங்க?
நான் என்ன கேக்குறேன்னா, வேற எப்படிப்பட்ட த- தலைவரை கொண்டு வரணும்? யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேன்னு சொல்லக்கூடிய தலைவர் வரணுமா?
யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே என்பது போல.
எங்கே துதிய இன்னும் ஒருமுறை பாடு.
யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே.
அதாவது stalin வருவார் முன்னே, அவர் மூளை வரும் பின்னே அப்படின்னு சொல்லணும் இல்லையா? இல்ல வேற எப்படிப்பட்ட தலைவரை கொண்டு வரணும்? பூனை மேல் மதில் அப்படின்ற ஒரு தலைவரை கொண்டு வரணுமா?
நான் இங்கும் இல்ல அங்க இல்ல, நடுவுல இருக்கிறோம். பூனை மேல் மது மேல, பூனை மேல் மது மேல, பூனை மேல் மது மேல.
கை கொட்டி சிரிப்பார்கள், ஊரார் சிரிப்பார்கள், கை கொட்டி சிரிப்பார்கள்.
போது நிறுத்துங்க, நிறுத்துங்க.
திராவிடம் குறித்து stalin ஐ பத்து நிமிடம் துண்டு சீட்டு இல்லாமல் பேச சொல்லுங்க.
டேய், என்ன நீ ட்ரை பண்ற? ஒண்ணும் நடக்காதுடா.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்ள, நக்கல்.
திமுக என்ன பேசியிருக்கு?
stalin உக்கு தெரியும். திமுக திமுக எங்க இருந்து வந்தது?
என்ன தெரியும் stalin உக்கு? சுதந்திர தினமே என்னைக்கும் தெரியாது, குடியரசு தினம் என்னைக்கும் தெரியாது. இவர் வந்து அப்படியே வரலாற கரைச்சி குடிச்சிருவாராமா?
இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ் டேவே மறந்து போய் மேடையில வளர்ன காட்சி தான் இது.
ஜனவரி மாதம் பதினைந்து, டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கவர்னர் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கிறேன். ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது, ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது,
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
யார்கிட்ட வந்து எங்கிட்ட இந்த கதையெல்லாம் விட்டுட்டு இருக்கீங்க? கேட்கறவன் கேனையனா
இந்த மாதிரி ஒரு
udhayanidhi மாதிரி சிறந்த நடிகரே இல்லைன்னு சொல்வீங்களா நீங்க? இதை நான் கேட்டுக்கணுமா?
இத கேட்ட மாப்பிள மனசு என்ன பாடுபடு. அழக்கூடாது மாப்பு.
உங்க கட்சி வரலாறே உங்களுக்கு தெரியலன்னா பாஜகவை இவ்வளவு தாங்கி பிடித்து தமிழ்நாட்டில் இவ்வளவு வீரியம் பெற அதிமுக காரணம் இல்லையா?
திமுக எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
திமுக எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது?
திமுக காங்கிரஸ் ஒழி.
அவர்கள் சொன்ன காரணம் வந்து ஈவேரா இன்னொரு திருமணம் செய்து கொண்டார், நான் கட்சியை ஆரம்பித்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
பெரியார் எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார்.
என்ன என்ன எழவி அது?
அவரை திருமணம் செய்து கொண்டார் அண்ணா அவர்கள். இது பொருந்தா திருமணம், கழகத்திலிருந்து வெளியேறினார். திமுக உருவானது.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
திமுக தான் இங்க பாசிச பாஜக, மத வெறி பாஜக. இரண்டாயிரத்தி இரண்டு அந்த கலவரம் நடந்ததுல, குஜராத்தில் கலவரம் நடந்ததுல, அந்த கலவரம் நடந்த பொழுது பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தாங்களே, மோடிக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வந்த பொழுது அந்த தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்த திமுகவுக்கு அன்றைக்கு தெரியாத பாசிசம் என்னன்னு, மோடி நல்ல மனிதர், என் நண்பர் என்று சான்றிதழ் கொடுத்தாரே கருணாநிதி, அப்பொழுது உங்களுக்கு தெரியாதா?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
நச்சுப்பாம்பாக இருக்கக்கூடிய இந்த stalin குடும்பத்தை பற்றி திமுக உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகள் தெரிந்து கொள்வார்களாக.
இவர் தளபதி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் புல்தடிக்கு பயில்வானை பற்றி, ஏன்னா அந்த அரசியல் புல்தடிக்கு பயில்வான் தானே stalin. வெள்ளை கொடியை தூக்கி கொண்டு ஓடினாரே இந்த அரசியல் புல்தடிக்கு பயில்வான், மோடியை வரவேற்க.
என்ன மண்ணா இது?
அந்த புல்தடிக்கு பயில்வானை பற்றி தெரிந்து கொள்வார்களாக. எனது ஆழ்ந்த அனு அனுதாபங்கள் அல்ல, உங்களுக்கு ஏற்ற தலைவர் தான் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்பதனால் எனது ஆழ்ந்த வாழ்த்துக்கள்.
ஐயோ பாஸ், சாட்டி அடி வேணாலும் தாங்கிக்கலாம், சாணி அடி தாங்கிக்க முடியாது. இப்போது உங்க ஆயுதத்தை யூஸ் பண்ணுங்க பாஸ்.
கட்சியில திராவிடம் பேர் வேணா தூக்கி போடுங்கன்றாங்க.
நான் ஏன் போடணும்?
எதுக்கு அதை வந்து தூக்கிட்டு எங்க மானத்தையும் வாங்குறீங்களேன்றாங்க.
ஏன் போடணும்? சரி, உன் கட்சியில அது உங்க உங்களுக்கு மானம்னு ஒண்ணு இருந்தா தானே வாங்குறதுக்கு.
திமுக
மானம்னு ஒண்ணு இருந்தா தானே வாங்குறதுக்கு. அதைத்தான் இன்பநிதி காலடியில போட்டிருக்கீங்களே.
ஏன் அது கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற. இந்த பொழப்புல இருந்து கீழ கிடக்குற அசிங்கத்தை திருட்டு போயிடலாம். டேய், வாயை திறந்து பேசுடா.
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உங்களுடைய திராவிட வரலாறு என்ன?
திராவிடத்துக்கு சரியான காப்பிரைட்ஸ் இன்னைக்கு திமுக கிட்ட தான் இருக்கு.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
திமுக இன்னைக்கு கம்பீரத்தோட நிக்குதுங்க.
என்ன கம்பீரத்தோட நிக்கிறது?
அந்த கம்பீர பொலிவு இன்னைக்கு அதிமுகவுக்கு இல்லையே.
சபாஷ், நம்ம இயக்கத்துல என்னை விட நீ நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்க. இப்ப ஒத்துக்கிற நீ நம்ம ஆளு.
ஊருக்கெல்லாம் விடியல் வரும்னு stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்னு கூவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? நீங்க தான் விசுமி விசுமி அழுதீங்க. சரி, உங்க அப்பா மட்டும் என்ன யோகியரா? ஒரு அடிமை எப்படி இன்னொரு அடிமைக்கு உதவ முடியும்? அழுதது யாரு விசும்பி? உங்க அப்பா தானே?
சொல்றாங்க. ஆதங்கத்தை ஆதங்கத்தை பொது வெளியில கூட கொட்டுறாங்க. அந்த அளவுக்கு வெளிப்படையா அந்த கட்சியை
கொய்யால கொய்யா கொய்யா கொய்யால. ஐயா, என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி
ஆதங்கத்தை? ஓ ஆதங்கத்துல மத்தவன் மத்தவன் உயிர் மேல உனக்கு ஆதங்கமா? மத்தவன் உயிர் போயிட்டு இருக்கு, அதுக்கு துணை நின்றுட்டு நீ ஆதங்கப்படுவியா? உன் நீலி கண்ணீரை பார்த்து நாங்க எல்லாரும் வந்து வந்து அப்படியே உனக்கு ஆதரவு தெரிவிக்கணுமா? அயோக்கியத்தனம் இல்லை இது. இந்த அயோக்கியத்தனத்தை தான் நீ திராவிட வரலாறு என்று பேசிக் கொள்கிறாயா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.